வணக்கம் A to Z fun talkies நேயர்களே, ரிஷப ராசியின் பலனை கேட்டீர்கள். இப்பொழுது மிதுன ராசியின் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் பலனை பற்றி கேட்போம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் தொழில் ரீதியாக நன்றாக இருக்கும். ஆனால் மற்ற பகுதிகளில் ஏற்றத்தாழ்வுகளை காணலாம். தொழில் பார்வையில் பத்தாவது வீட்டில் குரு வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். இது உங்கள் வேலையை சரியான நேரத்தில் மற்றும் சரியான வழியில் முடிக்க உதவும். இதனால் வேலையில் உங்கள் ஆதரவு வலுவாக இருக்கும். குருவின் வக்ர நிலை காரணமாக நீங்கள் களத்தில் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் மற்றும் அதிக முயற்சிகள் எடுத்த பின்னரே உங்கள் முயற்சிகளின் பலன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். மக்களும் உங்கள் ஆலோசனையை பெற வருவார்கள். நீங்கள் ஏதேனும் வியாபாரம் செய்தால் இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஏழாவது வீட்டின் அதிபதியான குரு ஜாதகத்தின் பத்தாவது வீட்டில் அமர்ந்து உங்கள் தொழிலை தொடர ஊக்குவிப்பார். உங்கள் வியாபாரத்தை அதிகரிக்க நீங்கள் நிறைய முயற்சி செய்வீர்கள் என்று நீங்கள் உணர்வீர்கள். சில முக்கியஸ்தர்களின் ஆதரவையும் பெறுவீர்கள். அவர்கள் உங்கள் வியாபாரத்தை முன்னோக்கி எடுத்து செல்ல உதவியாக இருப்பார்கள். மாணவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமான மாதமாக அமையும். நான்காவது வீட்டில் குருவின் தாக்கம் இருப்பதால் மாணவர்கள் கல்வியில் கவனச்சிதறல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்கள் குடும்ப வாழ்க்கையை பற்றி பார்த்தால் எட்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி உங்களின் இரண்டாவது வீட்டை பார்ப்பதாலும் மற்றும் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குருவும் உங்கள் இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் இதன் விளைவாக உங்கள் குடும்பத்தில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கச் செய்யும். எனினும் நிலைமை கட்டுப்பாட்டில் இருக்கும். காதல் தொடர்பான விஷயங்களை பற்றி பேசுவது மாத தொடக்கத்தில் கவலையான முடிவுகளை தரும். ஐந்தாவது வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் கேது ஆகியோர் இருப்பார்கள். இதன் காரணமாக உங்கள் காதல் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஒரு புறம் உங்கள் உறவில் காதல் மற்றும் காதல் உணர்வுகளை நீங்கள் உணர்வீர்கள். மறுபுறம் ஈகோ மோதல் மற்றும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாத நிலை உங்களுள் ஏற்படும். வீண் சோகத்தையும் உணர்வீர்கள். அது உங்கள் உறவை பாதிக்கும். அதனால் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உங்களுக்கு இடையே மோதல்கள் உருவாகலாம். திருமண வாழ்க்கையில் மாதத்தின் தொடக்கத்தில் ஏழாவது வீட்டில் செவ்வாய் கிரகத்தின் ஏழாவது அம்சம் காரணமாக திருமண வாழ்க்கையில் பதற்றம் இருக்கும் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் கடுமையான வாக்குவாதம் ஏற்படலாம். ஏனெனில் உங்கள் மனதில் கோப உணர்வு ஏற்படும். இதன் காரணமாக ஒருவருக்கொருவர் குற்றச்சாட்டுகள் மற்றும் எதிர்குற்றச்சாட்டுகள் காரணமாக திருமண வாழ்க்கையில் பதற்றம் அதிகரிக்கலாம்.
உங்கள் நிதி நிலைப்பாட்டை நீங்கள் பார்த்தால் ஐந்தாவது வீட்டில் நான்கு கிரகங்கள் ஒரே நேரத்தில் உங்கள் பதினோராவது வீட்டை பார்ப்பது, அங்கு ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். இதன் விளைவாக உங்கள் நிதி நிலையில் நிறைய முன்னேற்றம் இருக்கும். உங்கள் வருமானம் வேகமாக அதிகரிக்கும். இது உங்கள் நிதி சவால்களை குறைக்க உங்களை நிதி ரீதியாக வலுவடையச் செய்யும். உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் கேட்டால் உங்கள் ராசிநாதன் புதன் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் பத்தாம் தேதி அவர் உங்கள் ஆறாவது வீட்டிற்குள் நுழைகிறார். இதன் விளைவாக சுகாதார பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். கவனம் தேவை. பரிகாரம்: நீங்கள் புதன்கிழமை கோமாதாவுக்கு பச்சை தீவனம் கொடுக்க நன்மை ஏற்படும். வெள்ளிக்கிழமை வைபவ லக்ஷ்மி தேவிக்கு விரதம் இருப்பது நல்லது. கடுகு எண்ணெயை சனிக்கிழமை தானம் செய்வதன் மூலம் நன்மை பயக்கும். நன்றி நேயர்களே. அடுத்த ஒரு ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.